இறக்கசாமி.
வணக்கம் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு.
போல.
நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம சகோதரன் ஆட்டோவில் வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
ஆமா.
ஆமாம், எல்லாம் பைய போ. நாங்கள் அப்படியே மீன் பிடிக்க அப்படியே குளத்துக்கு வந்திருக்கோம். குளத்தில் அப்படியே மீன் பிடிச்சிட்டு மீன் கிடைக்குதான்னு தெரில, ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். அவங்க முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் எப்படி இருக்கு பாருங்கள். குளம் வந்து அப்படியே மெயின் ரோட்டில் இருக்குது. நாங்கள் அங்கேயும் மீன் பிடிக்கிறாங்க. நாங்கள் இந்த பக்கமாக வந்து மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு வழி இருக்குது. அந்த வழியில் போய் மீன் பிடிக்கிறதுக்காக இப்போ போய்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் இன்னைக்கு மீன் கிடைக்குதா இல்லையான்னு. மீன் சமையல் இன்னைக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். குளத்து பக்கத்தில் வந்தாச்சு, அப்படியே போய்கிட்டே இருக்கோம். அப்படி இருக்குது எல்லாம் மாந்தோப்பு எல்லாமே இருக்குது. குளம் தெரியுதா? குளத்துக்கு இந்த அந்த அந்த மெயின் ரோடு சொன்னான்ல, அந்த மெயின் ரோடு அங்கே அந்த பக்கமாகவும் மீன் பிடிப்பாங்க. இந்த பக்கம் மீன் பிடிக்கிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வயல்வெளி, வயக்காடு தெரியுதா? அந்த பக்கமாக போனால் கரெக்டாக தெளிவாக தெரியும். வயல்வெளி தெரியுதா? பச்சை பசேன்ட்டு இருக்குதுங்களா வயல்வெளிலாம். எங்கள் ஊரை பார்க்க சூப்பராக இருக்கும், எல்லாம் பச்சை பசேன்ட்டு. இருந்து பார்த்தோம்னா இதான் இதான் குற்றாலம் மலை. ஃபோக்கஸ் பண்ணி தான் காட்டணும், தெரியுதும் நல்லா தெரியும். இதுதான் குற்றாலம் மலை, மலையடிவாரம். இது எங்கள் ஊர். இடம் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிருக்கோம். போட போறோம் இன்னைக்கு, விராலா பிடிக்க போறோம்.
அவ்வளோதான்.
சரியா?
விரால பிடிச்சி இன்னைக்கு சமையல் பண்ணுறோம் மச்சான். எங்கள் மச்சான் தூண்டில போட்டாரு. இப்போ பிடிக்காம வெளில வரமாட்டாரு.
இல்ல
ஏ மச்சான் கடிக்கு மச்சான். இது என்ன
போயிட்டு வந்துச்சு. நல்லா தான் கடிக்கட்டுமா?
நல்லா கடிக்க விட்டு பிடிக்க வேண்டியது மச்சான். கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் ஏற்றிருக்கணும்ல. ஆ மச்சான் கடிக்கட்டும், உள்ள உள்ள தக்கையை வந்து உள்ள இழுக்கட்டும். மீன் இழுத்ததுக்கப்புறம் வெளில எடுங்க.
எனக்கு முள்ளு மிதந்துட்டு இங்க வருது பாரு, என்கிட்ட வருது பாரு.
இன்னைக்கு மீன் பிடிச்சிருக்கலாடே.
நாங்க ஒரு வாரம் என்கிட்ட வருது.
ஏன்னா அது வெயிட் போடல, வெயிட்டுன்னு ஏத்தல.
ரேட்டு போட்டிருக்கோம்ல
தூண்டில வந்து உள்ள இழுத்துட்டு போற மாதிரி இருக்கணும். கரைக்கு தள்ளுற மாதிரி இருந்தா எப்படி? போடுங்க போடுங்க, சிக்குதான்னு பார்ப்போம். மச்சான் போடுற தூண்டில் அப்படியே உள்ளடிக்கு போகுது பாரு. ஆ
மாப்பிள்ள, கெட்டின வீதம் அப்படி
நீ கெட்டின விதத்துல அதுக்கு மீன் கிடைக்குதா தண்ணிக்குள்ள முங்குதானே தெரிய மாட்டேங்குது.
இப்பதான் கடிக்குது எனக்கு.
இல்ல கடிக்குதுல.
ஊர்ல இது
எப்படி கொண்டு வச்சு- இல்ல, பெரிய விரால்ல
பெருசா உள்ள இறங்கி பிடிக்கல,
ஏ மாட்டிக்கிட்டா?
விரால்ல
மாட்டிக்கிட்டல,
விரால்ல.
ஏங்க ஏ
வேற எதுலயே மாட்டி இருக்கு, இறங்கல.
நான் இறங்க நான் இறங்க
சாமி ஏடு என்னன்னு பாரு.
மச்சான் இறங்க மச்சான்.
எங்க பொடி உள்ள இழுக்குது.
ஏ மச்சான் அவன் இழுத்தான்.
பாருங்க பாரு எப்படி இழுத்துட்டு போகுது பாரு.
இது பெரிய மீன் மாட்டி போச்சோ? கடிக்குதுப்பா. அங்க பாரு, அங்க பாரு, உள்ளதான் போகுது, உள்ள போகுது மச்சான். ஏ மீன் பிடிச்சாச்சு. எப்படி மீன் பிடிச்சாச்சு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்கா? முதல் மீன் பிடிச்சாச்சு. அடுத்த மீனுக்கு தூண்டில் போட்டது. இன்னொரு மீன் மச்சான் பிடிச்சாரு. அது குட்டி மீனுங்கிறதுனால அதை அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டுட்டோம். இந்த மீனை வந்து கவரில் போடணும். இந்த குட்டி குட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல, சின்ன மீன் தான். இந்த சைஸ் கிடைச்சாலே கூட போதும். கவர் இல்லை, கவர் தேடணும். கவர் இல்லாமல் என்னடியே வந்தியாவே உள்ள மாட்டிதா? இல்லை கொஞ்சம் பொறுமையா விடு, கடிக்கட்டும்.
அப்படிதான் உள்ள
மச்சான் கடுங்க, போடுங்க மச்சான் மேலே. இன்னொரு மீன் மாட்டிடுது, மேலே போடுங்க. அடுத்து ஏய் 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 எங்க ஓடுத? இல்லை குட்டி குட்டியா இருக்கு மச்சான். மீன் உள்ள போனது என் மேலேயும் தப்பு கிடையாது, யார் மேலேயும் தப்பு கிடையாது. அது தப்பிக்கணும் விதி இருந்ததுக்கு தப்பிச்சு போச்சு. ஒரு மீன் பிடிச்சி போட்டிருந்தோம், ஒரு மீன் பிடிச்சி போட்டிருந்தோம். அந்த மீன் என்ன ஆச்சு அப்படின்னா அப்படியே துள்ளி தண்ணிக்குள்ளே போயிடுது, தப்பிச்சிருது. சரி ரைட் ஓகே, அடுத்த மீன் பிடிப்போம். நானும் கவனிக்கவே இல்லை, திடீர்னு பார்த்தா அப்படியே குதிச்சு போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இங்க வந்து மீன் இல்லை.
இத காரு பூ கோக்கிறத காட்டு.
மேலே போடலாம்ல.
ஏன்னா அங்க கூட்டமா இருக்கு, பொடிசு பொடிசா இருக்கு.
எங்க மேல் பக்கம் இருக்கா?
அதுதான் அந்த அது தோப்பு அதுதான்.
அங்க ஏன் நிழல் இருக்க இடத்துல கிடைக்கும்ல.
கூடி வந்து தோப்பு இருக்கா?
ஆமா ஆமா,
அந்த ஓரத்தில் போய் அங்கே
பருமீன்
ஆஹ் இங்க பொடி பொடி மீனா இருக்குது.
ரொம்ப முடியும்.
இது பொடிசு தான்.
ஏன்னா அப்ப தோப்புக்குள்ள போயிருமா?
போம் போம் போம்.
மேனேஜர் போடுங்க. அந்த அந்த ஆள் போடுறதுன்னா ஆளுங்க வந்துடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ அந்த அங்க போடுதாங்க, அதுல போடு, அந்த அவங்க போட்டுருக்காங்களா?
தோப்பில் தெரியாது.
அதுல பொடிசா இருந்தனால தான் இடத்த மாத்தி இங்கிட்டு வந்தோம்.
அலை அடிக்குதுன்னா அந்த சைடு அடிக்கும்.
அலை அடிக்கிறதுனால தான்
கோர்த்துட்டியா?
கோத்துட்டேன். அந்த இதை எடுத்துக்கோ, தனிக்கண்ண எடுத்துக்கோ, தனிக்கண்ண எடுத்துக்கோ.
ஆ
வா அங்கிட்டு பார்த்துட்டு அப்படியே அங்கிட்டு.
இப்போ இங்க வந்து மீன் கிடைக்கல. ஒரு குட்டி குட்டி மீனாக தான் கிடைக்குது. அதுவும் கிடைக்க சரியா கடிக்க மாட்டேங்குது. அதனால வேற இடத்துல மீன் பிடிக்கலாம்னு போறோம்.
அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தாச்சு. இங்கே ஒரு மீன் பிடிச்சாச்சு. அடுத்த மீன். ஓகே ஓகே, தூக்காத, தூக்கு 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 தூக்கு.
ஒடிசா தான் கிடக்கு. இல்லை நான் தொந்து போடு.
ஆ
ஆமா, இவ்வளவு பிரச்சனை வரும்.
இல்லை போடு.
ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் வருது. ஒரு ஆள்.
ஒடிசா தான், பெருசு இல்லை.
ஆ
எல்லா மீனுமே சின்னதாக தான் இருக்கு.
ஆ
நாங்க தேடி வந்தது ஒண்ணு, கிடைத்தது ஒண்ணு.
கிடைக்காது ஒன்று.
நாம ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைக்காரு. போவாதுல. இப்போ கவரை பாரு.
கவரில் தான் தேடணும்.
ஏங்கன்னு கொஞ்சம் நடந்து போ முன்னாடி. அப்படிங்கன்னா கடவுள் சரக்கு அடிச்சு.
எங்க நீ எங்க போய் தேட? இதை இதை பிடி, இதை பிடி. ஏழு இந்த மொபைல் விடு, மொபைல் வாட்டர் can பிடி.
இதா இல்லை வையி.
வாட்டர் can மூடில.
விடு விடு, நீ விடு, நான் எடுத்துக்கிட்டேன். தண்ணி குடிச்சுக்கிட்டோம். தண்ணி தாகமா வேற இருக்கு.
தண்ணி குடி, தண்ணி குடி. நீ நிறைய மீன் பிடிச்சிட்ட, தண்ணியை குடி. கேட்டியா?
பச்சை தண்ணியை வெண்ணி ஆக்கிக்கிட்டு இருக்கோம் சூரிய ஒளி பட்டு.
ஒரு மீன் விட்டாச்சு, இல்லைன்னா மூணு மீன் ஆயிருக்கும். கடிக்காதாடா?
கடி கடி பொடிசு தான் கடி.
சூப்பர் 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 மச்சான், நல்ல மீன் மாட்டி இருக்குது. அந்த பையில போடுங்க. நான் பிடிச்ச மீன் கிடக்குது அஞ்சாறு மீன்.
ஏ அதான் என் வீடு எடுக்கல நீ மாப்பிள்ள.
நான் பிடிக்கும் போது நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கும்போது நீங்கள் தான் எடுக்கணும்.
இல்ல மாப்பிள்ள, நீயே எடுக்கணும் மாப்பிள்ள.
ஆ நம்மளே எப்படி எடுக்க முடியும்?
என் மாமன் பள்ளம் தண்டி இருந்துச்சு சின்னதா, நீ பிடிச்ச மீன்.
சரி, நமக்கும் மீன் பிடிக்கணும்னு ஆசையாக இருந்தது, பிடிச்சாச்சு. அதோட அவ்வளோதான். வந்ததுக்கு ஒரு மீனாக பிடிக்கணும்னு நினச்ச மச்சான், பிடிச்சிட்டேன்.
மீன் பிடிக்கிறதுக்கு புழு இல்லாம வந்தா எங்க ஓடி மீன் பிடிக்க?
புல் நிறைய எடுத்துக்க வேண்டியதாண்டி.
அப்படியே அவனை புழு கொட்டிட்டு வந்தான்.
ஆ
ஆக்சுவலா இப்ப மீன் பிடிக்க வரணும்னு ஆசை இல்லை, இல்ல சும்மா ட்ரையல்.
ட்ரையலு.
இது ட்ரைலர் ஷோ மீன் பிடிக்கிறதுக்கு.
ஆ
புழு இல்லாம கொஞ்சம் புழு வச்சுட்டு வந்தா இங்க மீன் இருக்கு, புழு இல்லை.
மீன் பிடிக்க முடியுமா? ஆ ஃபைனலாக நம்ம வந்த லட்சியத்தை அடைஞ்சாச்சு. ஒரு மீன் பிடிச்சாச்சு. அந்த அதோட முடிச்சிட்டேன். அவங்கள்ட்ட நான் தானே ஒரு மீன் பிடிச்சேன், நான் தான் ஒரு மீன் பிடிச்சேன்னு சொல்றேன்.
ஒரு மீனுன்னா நீ ஒரு மீன் பிடிச்ச அப்படி சொல்லு. ஆ நாங்களாம் மீன் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கோம்.
நீங்க மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. இல்லை இல்லை இல்லடே, நான் வந்து எப்படியாவது ஒரு மீன் பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ஒரு மொத்தமே ஒரு மீன் நினைச்சுக்கிடாம
அது மாதிரி ஒரு மீன் பிடிச்சாச்சு.
அது மீன் சொல்லாத, மீன் குஞ்சு.
ஏதோ ஒன்று ஆ பிடிக்கணும்னு நினச்சி பிடிச்சிட்டேன்ல.
இல்லை பொடிச்சு பொடிச்சா கிடைக்கும்ல,
ஆ ஆமாம், பிடிச்சி பிடிச்சா கிடைக்குடா.
பொடிசா கிடைக்கும்.
ம் ஓகே நண்பர்களே, இதோட நம்ம வீடியோ நிப்பாட்டிக்கலாம்.
ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எத்தனை மீன் பிடிச்சி, மீன் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மீன் பிடிச்சாச்சு.
பத்து தான் போய் சொல்றான்.
கூட ஒன்று சொல்லிட்டேன்டி, ஏன் மீனும் சேர்த்து சொன்னேன்டி. ஆ ஓகே நண்பர்களே.